எல்லாருக்கும் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன். நம்ம உடம்புல வந்து பேட் கொலஸ்ட்ரால் இருக்குது, பேட் கொலஸ்ட்ரால் இருக்குன்னு நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ண எல்லா பேஷண்ட்டையும் நான் சொல்லிகிட்டு இருப்பேன். ஸோ அந்த பேட் கொலஸ்ட்ரால் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டேட்டஸில் தான் இருக்கும். எல்லாமே ஹார்டாகி ஒரு கொலஸ்ட்ரால் வந்து ஒரு ரொம்ப வருஷம் ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நல்ல ஹார்டான ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்து இப்படி ஃபார்ம் ஆகி இருக்கும். இது வந்து எப்படி இருக்கும்னா ஒவ்வொரு டிஷ்யூஸ்லையும் போய் அப்படியே செட் ஆகி செடிமெண்ட் ஆகி ஒட்டிடும். ஸோ இது ஒட்டி ஒரு கட்டத்தில் என்ன ஆகுனா ஓவர் கொலஸ்ட்ரால் எல்லாமே அந்த வெசல்ஸ்குள்ளே ஊடுருவி போக ஆரம்பிக்கிறது தான் போய் ஹார்ட்டை வந்து அடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஸோ இந்த மாதிரி ஹார்டாக இருக்க கொழுப்புகளெல்லாம் நம்ம வந்து ஒரு உயிர் சக்தியை கொடுத்து லிக்விஃபிகேஷன் பண்ணுறோம். அதாவது லிக்விட் ஆகும். லைக் இது வந்து ஆக்சுவலாக வந்து இது ஒரு மட்டனோட சூப்பு, அந்த சூப்பு மேலே மிதந்துட்டு இருந்தது. இதை நம்ம வந்து ஒரு ஹீட்டு கொடுத்த உடனே இது எப்படி கரைஞ்சிரும், அதே மாதிரியே நம்ம அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் போடும்போது அந்த உயிர் சக்தி ஒரு ஹீட்டாக போய் அந்த கொழுப்பை வந்து கரைக்கும். அப்படி கொழுப்பு கரைச்சி நம்ம மோஷன் மூலயமா அது வெளியேற்றும். இப்படி வெளியேற்றுறதுக்கு பேர் தான் வந்து ப்ராப்பராக கழிவுகளை வெளியேற்றுகிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படி சரியான பேஷண்ட்டோட ரிப்போர்ட்டு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துட்டு நமக்கு பர்ஃபெக்ட் ரிசல்ட் இருக்கும். அதாவது முன்னாடி உள்ள கொலஸ்ட்ரால் ரிப்போர்ட்டு இப்போ உள்ள கொலஸ்ட்ரால் ரிப்போர்ட்டும் பார்த்தோம்னா அப்சல்யூட் நார்மலாக இருக்கும். So this is the real demonstration. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
இப்போ பாருங்கள், நான் ஹீட் பண்ணுறேன். ஹீட் பண்ணோன்னே இது எப்படி உருகுதுன்னு பாருங்கள். இந்த ஃபேட்டு இதே மாதிரி தான் நம்ம அக்குபஞ்சரோட உயிர் சக்தி போகும்போது அந்த கொழுப்பு அப்படியே உருக ஆரம்பிக்கும். அது உருக ஆரம்பித்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக உருகுனோடனே தான் மோஷன் வழியாக வெளியில் வரும். ஸோ இதுக்கு பேர் தான் லிக்விஃபிகேஷன் ப்ராசஸ். அந்த கெட்டியாக இருக்கிற கொழுப்பெல்லாம் எப்படி உருகுது பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆயில் மாதிரி ஆகி போயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஆயிலாக இருக்கிறது அப்படியே மோஷன் மூலமாக வெளில வந்துடும். இது அப்படியே கம்ப்ளீட்டாக ஃபுல் கொழுப்பும் வெளியில் வரும்போது தான் என்னாகும், நம்ம பாடியிலேருந்து ஒட்டுமொத்த கொலஸ்ட்ராலும் வெளியில் ஆனதுக்கப்புறம் நமக்கு பர்ஃபெக்டாக கொலஸ்ட்ராலே இல்லை அப்படின்றது, அதுவும் நிரந்தரமாக இல்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸை நம்மளால் கொண்டு வர முடியும்.
இதுதாங்க எங்கள் ரியலாக எங்கள் பேஷண்ட்டோட ரிப்போர்ட் பாருங்கள். இப்படி தான் நாங்கள் வந்து கொழுப்பை டிசால்வ் பண்ணதுனால டே 1ல் எவ்வளோ அதிகபட்சம் இருக்க முடியுமோ அவ்வளோ அதிகபட்ச கொழுப்போடு வருவாங்க. ஆனால் final day of the treatment, அவங்க ட்ரீட்மெண்ட் முடித்து அவங்களோட ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருந்துச்சா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்கும் எங்களுடைய ரிப்போர்ட். எங்கள் பேஷண்ட்டுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உள்ள ரிப்போர்ட்டு. இவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஐயாவுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 1 இயர் கழிச்சு கூட அந்த ரிப்போர்ட் வந்து அவ்வளோ அப்சல்யூட் நார்மலாகவே தான் இருந்து இருக்குது, இன்னமும் இருந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? So this is the miracle of acupuncture. சரிங்களா? This is the most wanted evidence. இது ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது, எங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண அத்தனை பேருக்குமே, யாருக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் இருந்துச்சோ அத்தனை பேருக்கும் இந்த ரிப்போர்ட் இருக்குது. தேவைன்னா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? So God is always great, acupuncture is always great.